இந்தா இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லாத்தையும் போய் கடையில் எழுந்துரு.
இதில் உள்ள எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன், தேன் மட்டும் வேண்டாம்.
தேன் வேண்டாம், நான் எப்படி அன்புக்கு மருந்து கொடுப்பேன்?
ஐடி அதுக்கு வேறு ஒன்று இருக்குது, நான் வாங்கிட்டு வரேன்.
வேற வச்சிருக்கீங்களா?
The next day.
ஏட்டி இந்தா.
என்னது இது?
நீ தாண்டி கேட்ட, தேனு தான் அது.
தேனா?
ம் ஆமாம்.
இவ இது ஒரிஜினல் தேன் தானா?
ஏட்டி ஒரிஜினல் தேன்றி. ஒரு சைடு நான் உன்னை ப்ரூவ் பண்ணுறேன். ஆனால் வெறும் தட்டு மட்டும் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் இரு நான் வரேன். அப்புறம் இந்த தேனில் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்ற போகிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினலாக இல்லையான்னு கண்டுபிடிக்கத்தான். இப்போ தண்ணி ஊற்றின இந்த தேனை நான் ஷேக் பண்ண போகிறேன். இப்படி நான் ஷேக் பண்ணும்போது நம்ம தேன் கூடோட அந்த ஷேடு இதில் வந்துச்சுன்னா இது ஒரிஜினல் தேன். சப்போஸ் அந்த மாதிரி வராமல் அது தண்ணியோட கலந்துருச்சுன்னா அது கலப்பட தேன். இப்போ இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தண்ணியோட கலக்காமல் ஒரிஜினலாக இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மார்த்தாண்டம் பியூர் தேன். ஒன் கேஜி பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைனுக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த தேன் வேணும்னு வச்சிங்கன்னா கீழே அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.